ஹலோ காய்ஸ், நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். என்கிட்ட என்னுடைய ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற நண்பர்களாக இருந்தாலும் சரி, என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டுகிட்டே இருப்பாங்க எப்பயுமே. சார் ரெண்டு வருஷம் மூணு வருஷம்லாம் படிக்கிறாங்க, அவங்களால பாஸ் பண்ண முடியல, என்னால் பாஸ் பண்ண முடியுமான்னு தெரியல சார், அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு இந்த கேள்வி பல்வேறு நபர்கள் பல்வேறு விதமாக என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் இது. சிலருக்கு உன் வாழ்வில் இடம் தராதே, அந்த சிலர் அவங்க தான். சரிங்களா? இந்த மாதிரி நபர்களை தவிர்க்கிறதும் ரொம்ப நல்லது. அவங்க மனசு சொல்லிட்டு போயிடுவாங்க, நான் ரெண்டு வருஷம் படிக்கிறேன் எனக்கு வேலை கிடைக்கல, மூணு வருஷம் படிக்கிறேன் வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. மற்றவங்க கூட முதல்ல உன்னை கம்பேர் பண்ணாத. இந்த உலகத்துல உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு மனிதனுக்கும் முகம், தலை, முடி அந்த மாதிரி பல்வேறு குணங்கள் மாறி இருக்கும். சரிங்களா? அவரால் வேலைக்கு போக முடியல அப்படின்னா அதுக்கு காரணம் அவராக தான் இருந்திருப்பாரு. அவர் நிறைய தவறுகளை பண்ணியிருக்கலாம். சரிங்களா? அவர் தவறுகளை திருத்தாம இருந்திருக்கலாம். ஒரே தவறை திரும்ப திரும்ப பண்ணியிருக்கலாம். அவருடைய தவறுகளை திருத்துறதை தாண்டி மற்றவங்க கேட்கறதால நான் ரெண்டு வருஷம் படிக்கிறேன் ப்ரோ, எனக்கு கிடைக்கல பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருவாங்க. சரியா? அதை நம்பி நீ படிக்கிறத விடக்கூடாது. சரியா? அந்த மாதிரி நபர்களை நீ தள்ளி வச்சுடு. போட்டித் தேர்வை பொறுத்த வரையில நல்லா படிக்கிறவங்க வேலைக்கு போக மாட்டாங்க. இது நிதர்சனமான உண்மை. என்ன சார் இப்படி சொல்றீங்க, நல்லா படிக்கிறவங்க வேலைக்கு போக மாட்டாங்களா? கண்டிப்பா. டென்த்து ஃபெயில் ஆனவங்க வேலையில இருக்காங்க, டுவெல்த்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தவங்களும் வேலையில இல்லாம இருக்காங்க. சரிங்களா? என்ன சார் அப்படின்னா, நல்லா படிக்கிறவங்களுக்கு ஏன் வேலை கிடைக்காது அப்படின்னா, அவங்க தொடர்ச்சியா படிக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. சரியா? இந்த டென்த்து ஃபெயில் ஆகிருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதோ ரெண்டு மூணு அட்டம் அடிச்சு டென்த்தை கிளியர் பண்ணி வச்சிருப்பாங்க. எக்ஸாமுக்காக படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த எக்ஸாம் போயிடுச்சா, சரி ஓகே அடுத்த எக்ஸாம் வந்துடும், அதுக்கு நம்ம தயாராகணும் அப்படின்ட்டு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த நல்லா படிக்கிறவங்க அப்படி கிடையாது. இந்த எக்ஸாம் போயிடுச்சா ஒரு கேப் கிடைக்குமா, சரி நம்ம வேற எங்கன்னா ஒரு வேலைக்காகட்டும் ஏதோ ஒன்று போயிடுவாங்க, வந்து படிச்சுக்கலாம், நம்ம படிச்சது தானே, அந்த மாதிரி எண்ணங்கள். சரிங்களா? அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து அவங்கள வேலைக்கு போக விடாம பண்ணுது. ஏன்னா அவங்க திரும்ப திரும்ப செஞ்ச தப்பை திருத்திக்க மாட்டாங்க, அதே தப்பை போய் பண்ணிட்டு வந்துட்டே இருப்பாங்க. சரிங்களா? தேர் போட்டித் தேர்வை பொறுத்த வரையில நல்லா படிக்கிற வேலைக்கு போவாங்கன்னும் கிடையாது, நல்லா படிக்காதவங்க வேலைக்கு போக மாட்டாங்கன்னும் கிடையாது. சரியா? போட்டித் தேர்வை பொறுத்த வரையில தொடர்ச்சியா முயற்சி செய்யறவங்க தான் வேலைக்கு போவாங்க. சரிங்களா? எல்லாருக்கும் வாழ்க்கையில கடவுள் வந்து கஷ்டத்தை கொடுத்துருப்பாரு. சரிங்களா? அந்த கஷ்டத்துக்கான தீர்வையும் அவரே தருவார். சரிங்களா? எதற்கும் மனம் தளராம உன்னுடைய போக்கில் பயணி, கண்டிப்பா ஒரு நாள் வெற்றி அடைவாய். வாழ்த்துக்கள்.